வெத்து வேட்டு விஜய் பெத்து போட்ட தவக்காவுக்கு இன்னைக்கு பிறந்த நாளாம். நம்ம ஊர்ல இன்னைக்கு தேதிக்கு பிறந்த நாள் கொண்டாடுறதெல்லாம் தவிர்க்கவே முடியாத ஒரு நிகழ்வு இல்லையா? அதனால அணில்னா அதன் குஞ்சுகளையெல்லாம் கூப்பிட்டு வச்சு தன் குழந்தையான தவக்காவுக்கு மூன்றாவது பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடி இருக்கிறார். ஆட்டம் பாட்டம் அதே இத்து போன பீத்த கதைகள்னு கச்சேரி ஒரு மாதிரி களை கட்டுச்சுன்னு வைங்க. அந்த கன்றாவியை நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதுல அனில்னா சொன்ன இத்து போன பீத்த கதைகளை அதுக்கு பின்னாடி இருக்கிற பித்தலாட்டத்தை பீஸ் பீஸா பிச்சு எரியறதுக்காக தான் இந்த வீடியோ. கூடவே விஜய் ஒரு மாதிரி திமுகவோட கூட்டணி வைக்க தயாராயிட்டாரு. அதை இன்னைக்கு ஒரு மாதிரி வெளிப்படுத்தி இருக்கிறாருன்னு வைங்க. ஏண்டா உனக்கு எப்படா அதெல்லாம் தோணுது? அனில் பேச்சிலிருந்து உனக்கு அதெல்லாம் எங்கிருந்து புரிய வருதுன்னு கேட்குறான். அந்த ஆளு திருக்குறளுக்குள்ளையெல்லாம் திமுகவை நுழைச்சு வாய்க்கு வந்தபடி பேசுறாப்புல. அதிலிருந்து அவரு திமுகவோட தான் கூட்டணி வைக்க போறாருன்னு ஒரு முடிவுக்கு நீ வர்றீன்னா என்னத்தை சொல்றது, எதை வச்சு நீ அப்படி சொல்ற அப்படின்னு கேட்குறீங்களா? அட அந்த ஆள் பேசுனதுக்கு அதுதாங்க அர்த்தம். அவருடைய பேச்சை கொஞ்சம் ஆழமாக கவனிச்சிங்கன்னா அவர் திமுகவோட தான் கூட்டணிக்கு போக போறாருங்கிறத நீங்களே தெளிவாக புரிஞ்சுக்கலாம். திரும்பவும் சொல்றேன், அந்த ஆள் பேசுனதுக்கு அதுதாங்க அர்த்தம். அதுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடி அனில் நான் வேற ஒரு ஒப்பாரியை வச்சாப்ல, ஏங்க எப்படியாவது என்னை எம்ஜிஆர்னு ஏத்துக்குங்க, ஏதாவது ஒரு டைரக்ஷன்ல இருந்து பார்த்து என்னை எம்ஜிஆர்னு ஒத்துக்குங்க, இல்லைன்னா நான் இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன், தும்ப பூவில் தூக்க மாட்டிக்கவும் பார்த்துங்க, உத்து பார்த்தாவது என்னை எம்ஜிஆர்னு ஒத்துக்குங்க, அப்படி தெரியலன்னா சுத்தி வந்து பார்த்தாவது என்னை எம்ஜிஆர்னு ஏத்துக்குங்க, இல்லைன்னா நான் இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன், உடம்புல எண்ணெயை பூசிக்கிட்டு மண்ணில் படுத்து உருளுவோம் பார்த்துங்க, அழுது புலம்புவோம் பார்த்துங்க, எப்படியாவது என்ன எம்ஜிஆர்னு ஏத்துங்க, என் மூஞ்சியில எம்ஜிஆர் தெரிகிறாருன்னு ஏத்துக்குங்க அப்படின்னு ஒப்பாரினா ஒப்பாரி, அப்படி ஒரு ஒப்பாரி. அதுக்கு போய் பின்னாடி இருக்கிற பித்தலாட்டங்களை பத்தி பேசினா பேசிட்டு போயிடுவான். அதாவது இன்னைக்கு தேதிக்கு அனில்னாவோட முக்கியமான அரசியல் ஸ்ட்ராட்டஜியே என்னன்னா தன்னை எம்ஜிஆரா பொசிஷனிங் பண்ணிக்கிறது. நான் ஒரு எம்ஜிஆர், எம்ஜிஆர் மாதிரி நானும் அரசியலில் ஜெயிச்சு ஆட்சி அமைக்க போறேன் அப்படிங்கிற இந்த மெசேஜை எப்படியாவது வெகுஜன மக்கள்கிட்ட கன்வே பண்ணிட்டா சரிதான்ப்பா, விஜயும் எம்ஜிஆர் மாதிரி தான்ப்பா, எம்ஜிஆர் ஜெயிச்சார்ல அது மாதிரி விஜயும் ஜெயிச்சிருவாருப்பா அப்படின்னு விஜய் ரசிகர்களா இல்லாத வெகுஜன மக்களும் இவருக்கு ஓட்டு போட்டுருவாருங்கிறது இவரோட கணக்கு. அதனால ஏதாவது ஒரு வகையில் தன்னை எம்ஜிஆரோட கனெக்ட் பண்ணி தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்கிறாரு. இன்னைக்கும் அதே தான் பண்ணியிருக்கிறாரு. எம்ஜிஆரையும் அப்படித்தான் சொன்னாங்க, என்னையும் இப்படித்தான் சொல்றாங்க, என்னையும் அப்படித்தான் சொன்னாங்க, எம்ஜிஆரையும் இப்படித்தான் சொல்ற சொன்னாங்க அப்படிங்கிறத திரும்ப திரும்ப வேற வேற மாதிரி சொல்றாருன்னு வைங்க. எம்ஜிஆரை வெத்து வெட்டுனாங்க, கூத்தாடி பையன்னாங்க, ஒன்றும் தெரியாத வெத்து வெட்டுனாங்க. எம்ஜிஆருக்கெல்லாம் என்னப்பா அரசியல் தெரியும், என்னப்பா அரசியல் அனுபவம் இருக்குதுன்னு கேட்டாங்க. இன்னும் ஏகப்பட்ட கேள்விகளை கேட்டாங்க. எம்ஜிஆருக்கு வெறுமனே கேள்வி மட்டும்தான் கேட்க தெரியும், பதிலெல்லாம் சொல்ல தெரியாது, அவருக்கு அரசியல் அனுபவம்லாம் ஒன்றும் கிடையாது, அவர் ஜஸ்ட் ஒரு சினிமாக்காரன் அப்படிங்கிற மாதிரிலாம் திரும்ப திரும்ப சொல்லி அவரை அவமானப்படுத்த முயற்சி பண்ணாங்க. இப்போ பாருங்க, எனக்கு அதே தான் நடக்குது. என்னையும் கூத்தாடிங்கிறாங்க, வெத்து வேட்டுங்கிறாங்க, வீட்டை விட்டு வெளியே வராத ஆளுங்கிறாங்க, ப்ரெஸ் மீட்டு வக்கு வைக்க வைக்க வக்கில்லாத ஆளுங்கிறாங்க. இந்த மாதிரி எம்ஜிஆருக்கு அன்னைக்கு என்ன நடந்ததோ அதுதான் இன்னைக்கு எனக்கு நடக்குது. அதே தான் அரசியல் ரிசல்ட் அன்னைக்கு எம்ஜிஆருக்கு என்ன வந்ததோ அதுதான் எனக்கு வரப்போகுது. அத்தனை பேரும் வளைச்சு வளைச்சு குத்த போறாங்க, நான் கோட்டையில கொடியேற்ற போறேன். இவங்களுடைய அந்த எதிர்ப்பு பருப்பெல்லாம் வேகாது. எம்ஜிஆரை இவங்களால தோக்கடிச்சிக்க முடிஞ்சுதா, அதே மாதிரி தான் என்னையும் தோக்கடிக்க முடியாது அப்படிங்கிறத அனில்னா ஒரு அரசியல் ஸ்ட்ராட்டஜியாகவே தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதை அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கிட்டே இருக்கிறாருன்னு வைங்க. இதுக்கெல்லாம் எதில் சிரிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் அவரோட அரசியல் பேச்சுக்களை ரெண்டு வகையில் நீங்கள் அடக்கிடலாம். ரெண்டே ரெண்டு தான். விஜய் பேச்சை உத்து கவனிச்சிங்கன்னா விஜய் பேச்சில் இந்த ரெண்டு விஷயங்கள் மட்டும்தான் இருக்கும். காமன் மேனுக்கான மெசேஜ்லாம் எதுவுமே இருக்காது. நான் அரசியலுக்கு வந்து ஆட்சிக்கு வந்து என்ன பண்ண போறேங்கிறத பற்றின அழுத்தம் திருத்தமான எந்த பேச்சும் இருக்காது. அதுக்கு பதிலாக விஜய் பேச்சில் ரெண்டு இருக்கும். ஒன்று, அவரு அவரையே வானலாக வானலாக புல புகழ்ந்துக்குவாப்புல. நான் சினிமாவில் எப்படி பிடுங்கி நட்டம் தெரியுமா, அறுத்து தள்ளணும் தெரியுமா, முப்பது வருஷமா நான் சினிமாவில் எப்படி இருந்தேன் தெரியுமா, கெரியரின் உச்சத்தை உதறிட்டு தான் அரசியலுக்கு வந்திருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தன்னையே அவர் அவரே வானளவுக்கு கடல் அளவுக்கு இந்த பேரண்டம் அளவுக்கு புகழ்ந்துக்குவார். பேரலாம் இன்னும் என்ன இன்னொன்று என்ன பண்ணுவாருன்னா பஞ்சாயத்து பண்ணுவாப்புல. அவர் மேலே இருக்கிற பஞ்சாயத்துகளுக்கு ஒப்பாரி வைப்பாப்புல. என்ன இப்படிங்கிறாங்க அப்படிங்கிறாங்க, வெத்து வேட்டுங்கிறாங்க, வீட்டை விட்டு வெளியே வராத ஆளுங்கிறாங்க, ப்ரெஸ் மீட்டை வைக்க வக்கில்லாத ஆளுங்கிறாங்க, இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இதையெல்லாம் என் ரசிகர்கள் பொய்யாக்குவாங்க அப்படின்னு அங்கே போயிடுவாப்புல. ரெண்டு தான். அவர் அவரை பற்றி பெரிய அளவுக்கு புகழ்ந்துக்குவாப்புல, இன்னொன்று அவர் பஞ்சாயத்தை பேசுவாப்புல, அவர் மேலே இருக்கிற குற்றச்சாட்டுகளை பற்றி பேசுவாப்புல. அவ்வளோதான். இந்த ரெண்டு தான் விஜய் பேச்சில் இருக்குமே தவிர வெகுஜன மக்களுக்கான அரசியலுங்கிறது எதுவுமே இருக்காது. நீங்க எனக்கு ஓட்டு போடுறீங்க, நான் கோட்டையில கொடியேற்றுறேன், அவ்வளோதான், அத்தோட முடிஞ்சு போயிடும். ஐயோ நான் எதுக்கே உனக்கு ஓட்டு போடணுங்கிற கேள்விக்கு அங்கே பதிலே இருக்காது. அதிகபட்சமாக ஊழலை ஒழிக்கிறேன் பாப்பல. ஐயோ எந்தையா ஊழலை ஒழிச்சு தள்ளி இருக்கிற நீயே, நீயே ஒரு திருட்டு பையதானே, நூறுரூவா டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிற ஆள் தானே நீயே, உன் கட்சிக்காரனுங்களும் அதே வகையறாக்கள் தானே, என்னையா இது பித்தலாட்டம்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாது. நீங்கள் ஓட்டு போடுறீங்க, நான் கோட்டையில் கொடியேற்றுறேன், நான் ரொம்ப நல்லவனாக்கேன், ஆட்சிக்கு வந்து ஊழலை ஒழிக்க போறேனாக்கேன் அப்படின்னு இதுக்குள்ளேயே தான் உருடும். ரெண்டு தான். ஒன்று அவரு அவரையே புகழ்ந்துக்குவாரு, இல்லைன்னா அவரு சம்பந்தமா இருக்கிற பஞ்சாயத்துகளை சொல்லி ஒப்பாரி வைப்பாப்புல, அவ்வளவுதான். அதுதான் இன்னைக்கும் நடந்திருக்குது. எம்ஜிஆர் என்ன சொன்னாங்க தெரியுமாங்கிறதெல்லாம் அதே கதை தான். இதில் நம்ம பேச வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதாவது எம்ஜிஆர் ஆட்சிங்கிறது அப்படி ஒன்றும் போற்றி புகழக்கூடிய, அது என்ன சொல்றது, ஈடு செய்ய முடியாத அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படியான ஆட்சியெல்லாம் அது கிடையாது. எம்ஜிஆர் அவல ஆட்சியின் அவலங்களை எல்லாம் சொல்லி மாறாத. இன்னைக்கு இருக்கிற மாதிரியான சோசியல் மீடியா அன்னைக்கு இருந்திருந்தா எம்ஜிஆர் ஆலையெல்லாம் அடுத்த எலெக்ஷன்ல டெபாசிட் கூட வாங்கியிருக்க முடியாது. எம்ஜிஆர் குடியை கெடுக்கிற நிறைய வேலைகளை பார்த்தாப்புல, பொருளாதார ரீதியில இடஒதுக்கீடு கொண்டு வந்து குத்து வாங்கினாரு. இவங்க பில்டப் கொடுக்குற மாதிரியெல்லாம் எம்ஜிஆர் தோற்கடிக்கப்பட முடியாதவரே ஒன்றும் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நாற்பதுக்கு முப்பத்தெட்டு சீட்டு அவருக்கு நக்கிட்டு தான் போச்சு. அதே வருஷம் வந்த சட்டசபை எலெக்ஷன்லையும் எம்ஜிஆரை வீழ்த்தி இருக்கலாம். எல்லாம் காங்கிரஸால வந்த வேணாதான். இப்ப மாதிரி தான் கூட்டணிக்கு சரியா ஒத்து வராம எங்களுக்கு நூத்தி பதினேழு சீட்டு வேணும்னு அடம்பிடிக்க திமுக வேற வழி இல்லாம காங்கிரஸுக்கு நூத்தி பதினேழு கொடுத்து இவங்க நூத்தி பதினேழுல நிக்க அது வெகுஜன மக்கள் மத்தியில் ஒரு மாதிரி எடுபடல. எம்ஜிஆர் ஈஸியா ஜெயிச்சுட்டு போயிட்டாரு. இந்த மாதிரி எம்ஜிஆரின் வெற்றிக்கு பின்னாடியே ஒரு மாதிரி காலதேச வர்த்தமான கணக்குகள்லாம் நிறைய இருக்குது. எம்ஜிஆர் அப்படியே ஒன்றும் மனிதர்கள் மாணிக்கமெல்லாம் இல்லை. இன்னைக்கு கல்வி தந்தைன்னு சுத்திக்கிட்டு இருக்கிற சென்னையில சுத்திக்கிட்டு இருக்கிற ஏகப்பட்ட பேரு எம்ஜிஆரால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க தான். அவர் தான் பாதி மெட்ராஸ் அவங்களுக்கெல்லாம் பட்டா போட்டு கொடுத்தாரு. திரும்பவும் சொல்றேன், இன்னைக்கு இருக்கிற மாதிரி சோசியல் மீடியா அன்னைக்கு இருந்திருந்தா எம்ஜிஆரோட வண்டவாளங்கள்லாம் எதுல ஏறி இருக்கும்னே தெரியாது. தண்டவாளத்துக்கு மேலேயே ஏறி இருக்கான். என்னத்தை செய்யறது? அன்னைக்கு இருந்த ஒரு புது குருட்டு அதிர்ஷ்டம் எம்ஜிஆர் ஒரு மாதிரி ஒப்பேத்திட்டாரு. ஆக்சுவலா இது ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் இருக்குது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் பத்தொன்பது வருஷங்கள். பத்தொன்பது வருஷத்துல திமுகவுக்கு வெறும் வெறும் ரெண்டே வருஷம் மட்டும்தான் கிடைச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி ஒண்ணு வரைக்கும் கலைஞர் கருணாநிதிக்கு ரெண்டு வருஷம் மட்டும்தான் ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. மீதி பதினேழு வருடங்கள் இந்த அதிமுக தான் இருந்தது. அதுல பத்து வருஷம் எம்ஜிஆரோட ஆட்சி காலம். இந்த பதினேழு வருஷத்துல ஒரு அஞ்சு வருஷம், அதிகபட்சமா ஒரு அஞ்சு வருஷம் மட்டும் கலைஞருக்கு கிடைச்சிருந்ததுன்னு வைங்க, தமிழ்நாடு இன்னும் பெட்டரா இருந்திருக்கும். பல துறைகள்ல இன்னும் தமிழ்நாடு முன்னோடி மாநிலமா இருந்திருக்கும். ஆனா என்ன பண்றது, அதிர்ஷ்டம் கிடைக்கல. இந்த அதிமுக கும்பலே அந்த மாதிரி தான் வச்சுக்கோங்க. பெருசாலாம் ஒண்ணு இவங்க ஆட்சி காலத்துல டெவலப்மெண்ட் இருக்காது. என்ன எம்ஜிஆர் ஆட்சி காலத்தை பொறுத்த வரைக்கும் அவர் ஒன்னா தமிழ்நாட்டை பின்னோக்கி இழுத்துக்கிட்டு போகல. அதனாலதான் நாம சரி அவரையும் ஒரு திராவிட கட்சி தலைவரா ஒரு திராவிட கட்சியா அதிமுகவை எடுத்துக்கிறது இதெல்லாம் அந்த அடிப்படையில தான். அதிமுக எப்பயுமே ஒரு பாஸ் பட்டனை பின்னாடி இழுத்துட்டு போவாது தமிழ்நாட்டை. அதனாலதான் அவங்களையும் ஒரு திராவிட கட்சியா கன்சிடர் பண்ண வேண்டியது இருக்குது. அதை தாண்டியெல்லாம் பெரிய எம்ஜிஆருக்கு அரசியல் ஞானம்லாம் ஒன்றும் கிடையாது. இன்ஃபேக்ட் எம்ஜிஆர் திமுகவிலிருந்து வந்தவர் திராவிட கொள்கைகள்ல தனக்கு பெரிய ஈர்ப்பு இருக்கிறதா பிடிப்பு இருக்கிறது இருக்கிறதா காட்டிக்கிட்டவர் தான். தன் படங்கள்ல அங்கொன்று இங்கொன்னுமா அதையெல்லாம் பிரதிபலித்தவர் தான் எம்ஜிஆர். அப்பேற்பட்ட எம்ஜிஆர் இந்த மாதிரி குடிய கெடுக்கிற வேலைகளை எல்லாம் ஏகப்பட்டதை பார்த்துருக்கிறாப்புல. இந்த ராமதாச வன்னியர் இடஒதுக்கீடு போராட்டம் நடத்தினார்ல, அந்த சமயத்துல எல்லாம் அதெல்லாம் அதிமுக ஆட்சியுடைய அவலத்துல ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிற விஷயங்கள் தான். உண்மையை சொன்னா அந்த போராட்டத்தை எப்படி எதிர்கொள்றதுன்னு அன்றைய அதிமுக அரசுக்கு தெரியல. எம்ஜிஆர் ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கிறாரு, இங்க அது பெரிய அளவுக்கு போராட்டமாக மாறுது, அது வன்முறையை நோக்கி போற மாதிரியும் இருக்குது. இவங்களுக்கு அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கிறதுனே தெரியல. அதுக்குண்டான பிராக்டிக்கலான தீர்வு என்னன்னு அன்றைக்கு எம்ஜிஆர்ட்டையும் கிடையாது, அன்றைய அதிமுக அரசுகிட்டையும் கிடையாது, யாருக்கிட்டையும் கிடையாது. கடைசியா என்னாச்சு, பெரிய அளவுக்கு ரத்த காவு வாங்குச்சு. அன்றைய அதிமுக அரசின் அபிஷியல் அறிக்கையின்படியே இருபத்தி ஓரு பேர் அதுல சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. ராமதாஸ் நடத்தின வன்னியர் இடஒதுக்கீடு போராட்டத்துல இருபத்தி ஓரு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டு தான் அது தற்காலிகமா ஒரு முடிவுக்கு வந்தது. இருபத்தி ஓரு பேருங்கிறது ஒரிஜினல் நம்பரா இருக்க முடியாதுங்கிறதெல்லாம் நமக்கும் தெரியும். எந்த அரசு உண்மையான நம்பரா நம்பரை சொல்லும். இதெல்லாம் எதுக்கு சொல்ல வர்றேன்னா, எம்ஜிஆருக்கெல்லாம் அந்த அளவுக்கெல்லாம் ஒரு பெரிய புரிதல் கிடையாது. தமிழ்நாடு மாதிரியான ஒரு சோசியல் ஜஸ்டிஸை முக்கியமாக வச்சிருக்கிற மாநிலத்தை லீட் பண்ற அளவுக்கெல்லாம் எம்ஜிஆருக்கு ஸ்கில் எல்லாம் இருந்ததே கிடையாது. அதனால தான் அவரே என்ன பண்ணுவார்னா, எதை கேட்டாலும் கருணாநிதியோட கொள்கை என்னவோ அதுதான் என் கொள்கை, கருணாநிதியோட கருத்து என்னவோ அதுதான் என் கருத்து, திமுகவின் கொள்கை என்னவோ அதுதான் என் கொள்கை, நீங்க கருணாநிதி கேட்டுவாங்க அவர் என்ன சொல்றாரு அதுதான் என் பதிலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ரொம்ப முக்கியமான விஷயத்துல எல்லாம் எம்ஜிஆர் ஸ்டாண்ட் எடுப்பாரு. ஒரு மாதிரி அவர் ஆட்சி காலத்தையே அப்படித்தான் ஒப்பேத்துனாருன்னு வைங்க. அதனால இவர் எம்ஜிஆர்னு சொல்லிக்கிறதுலையோ எம்ஜிஆர் ஆட்சியை திரும்ப கொண்டு வந்துட்டா, அதாவது இந்த வெத்து வேட்டு விஜய் தமிழ்நாட்டோட முதலமைச்சராகி இன்னொரு எம்ஜிஆரா மாறிட்டா இங்க பாலாறும் தேனாரும் ஓடுங்கிறதெல்லாம் கடைஞ்செடுத்த பித்தலாட்டம். இன்னும் சொல்ல போனா அது ஒரு அயோக்கியத்தனமான நேரேட்டிவ். இந்த வெத்து வேட்டு விஜயே சொல்ற மாதிரி எம்ஜிஆர் நீண்ட நெடிய அரசியல் பின்புலத்திலிருந்து வந்தவர் தான். நீண்ட நெடிய அரசியல் அனுபவத்துக்கு அப்புறமா தான் அவர் கட்சி ஆரம்பிச்சாரு, ஆட்சியை பிடிச்சாரு. இவருக்கு எதுவும் கிடையாது. கடைசி படம் வரைக்கும் கஞ்சா வித்துக்கிட்டு இருந்தாப்புல, போன படத்துல பாட்டுல திறக்கட்டுமா பாட்டு பாடலாமான்னு பார்ட்டி பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல. அப்புறம் நீ வெத்து வேட்டுன்னு சொன்னா உனக்கு கோவம் வருதுன்னா ஏங்கண்ணா அனில்னா என்னண்ணா சொல்றது, நீங்களே சொல்றீங்க எம்ஜிஆர் அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து வந்தவர்னு, அவர் மேலேயே அவரை அவ்வளோ விமர்சனங்கள் வைக்கப்பட்டதுன்னு. உங்களுக்கு ஒன்றும் கிடையாது. திரும்பவும் சொல்றேன், கடைசி படத்துல கஞ்சா தான் வித்துக்கிட்டு இருந்தீங்க, அங்கிருந்து தான் வந்தீங்க. உங்க படம் என்ன அரசியல பேச்சுலாம் யாருக்குமே தெரியாது. ஜஸ்ட் அது ஒரு என்டர்டைன்மெண்ட் மூவிஸு, அவ்வளோதான். உங்க படங்கள்லாம் அவ்வளவுதான். அது ஆல்மோஸ்ட் குப்பைகளுக்கு சமமான ஒரு விஷயம்தான். ஏதோ ஒரு சந்தோஷத்துக்காக அதை பார்க்குறேன், அவ்வளோதான். அதை தாண்டி அதில் அறிவுபூர்வமாக தெரிஞ்சுக்கிறதுக்கோ புரிஞ்சுக்கிறதுக்கோ எல்லாம் ஒரு கூந்தலும் இல்லைங்கிறதெல்லாம் உங்களுக்கும் தெரியும். அப்போ அப்படி ஒரு பின்னணியிலிருந்து வந்து உடனே ஆறு மாசத்துல முதலமைச்சர் ஆகிறேன்னு சொன்னால் அப்புறம் உங்களை வெத்து வேட்டுன்னு தானே சொல்ல முடியும். இவ்வளோ சட்ட கூந்தல் பேசுறீங்களா? ஒரு ப்ரெஸ் மீட் வைங்க, வக்கு இருக்குதா, தெம்பு இருக்குதா, திராணி இருக்குதா? ஒரு ப்ரெஸ் மீட்டு ஒரு அரை மணி நேரம் பத்திரிகையாளர்கள் கேள்விக்கு பதில் சொல்லுங்க பார்ப்போம். வக் வக்கு இருக்குதா, தெம்பு இருக்குதா? ஏங்கண்ணா அனில்னா என்னத்துக்கு இருக்கிறவங்க மேலையெல்லாம் பாயிறீங்க? எல்லாரையும் உங்க ரசிக கூந்தலானுங்க மாதிரி கட்டஞ்செடுத்த கூமட்டைகள் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? ஊர்ல இருக்கிற கூமட்டையானுங்கெல்லாம் ஒன்று கூடி இருக்கிறானுங்க, அவனுக்கு விஜய் ரசிகர்கள்னு பேரு. ஊர்ல இருக்கிற தற்கூரி கூந்தலானுங்கெல்லாம் ஒன்று கூடி இருக்கிறானுங்க, அவனுக்கு தவெக தொண்டனுங்கன்னு பேரு. அவ்வளவுதான். அதை தாண்டி எல்லாம் இதுல ஒரு கூந்தலும் இல்லை. அந்த ஆள் இத்து போன பீத்த கதைகளையா சொல்றியா, இவங்க ஈன்னு இழிக்கிறானுங்க. என்னத்த சொல்றத? ரைட், இப்போ அந்த திமுகவோட கூட்டணி வைக்க போறேங்கிறத விஜய் குத்து மதிப்பா சொல்லியிருக்கிறாருங்கிற அந்த மேட்ருக்கு வர்றேன். அதாவது அனில் அதன் குஞ்சுகளுக்கு இதுவரைக்கும் சொன்ன ஆர்கச கதைகள்லயே ஆகச்சிறந்த ஆர்கச கதைங்கிறது இதுதான். எது? இந்த முதல்வர் ஸ்டாலினை விசிலுக்கு தான் ஓட்டு கேட்பாரு, அவர் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது எழுப்பி கேட்டீங்கன்னா கூட விசிலுக்கு ஓட்டு போடணும்னு தான் சொல்லுவாரு அப்படின்னு ஒரு இத்து போன பீத்த கதையை சொன்னாப்புல இல்லையா? அதுதான் அனில் குஞ்சுகளுக்கு அனில் சொன்ன ஆகச்சிறந்த ஆர்கச கதைகள்லயே பெஸ்டான ஆர்கச கதை. அதாவது ஸ்டாலின் ஒரு கட்சி வச்சிருப்பாராம், அவருக்குன்னு ஒரு சின்னம் இருக்குமா, அதுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு வாங்கி முதலமைச்சராகி அவர் பதவியில் இருப்பாராம். ஆனா அவர் தூங்கிட்டு இருக்கும்போது எழுப்பி கேட்டா விசிலுக்கு தான் ஓட்டு போடணும் போடுங்கன்னு சொல்லுவாராம். இந்த இத்து போன பீத்த கூந்தல் சொல்றாரு, அதுக்கு அவனுங்க ஓன்னு ஒரே துறவா துறக்கிறானுங்க, ஈன்னு இழிக்கிறானுங்க.
என்னத்தை சொல்றது? ஏட்டா உங்களுக்கு அறிவுன்னு ஏதாவது இருக்குமா இருக்காதா? அது எப்படா இன்னொரு கட்சி தலைவர் இந்த வெண்ணெய் வெட்டி விஜய்க்கு ஓட்டு கேட்பாரு, இந்த ஆள் இப்படி ஒரு கதைன்னு சொல்றாப்புல நீங்களும் ஈன்னு இழிக்கிறீங்க. அது எப்படி ரசிகனா மாறிட்டீங்கன்னா, ஒரு நடிகனுக்கு ரசிகனா மாறிட்டீங்கன்னா மண்டையை கழட்டி வெளியில வச்சிருவீங்களா? மூளை எடுத்து வெளியில வச்சிருவீங்களா? யோசிக்கவே யோசிக்காதா? கடைஞ்செடுத்த கிறுக்கு கும்பிட்டைகளா மாறிடுவீங்களா? என்னத்தை சொல்றது? எவ்வளவு பெரிய கிறுக்கணுங்களா உங்களை அந்த ஆள் நினைச்சுக்கிட்டு இருந்தா இப்படி இத்து போன பீத்த கதைகளை எல்லாம் சொல்லிட்டு இருப்பாப்ல. என்னத்தை சொல்றது? ஆனா ஒண்ணு, இது உண்மையாகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஸ்டாலின் விஜய்க்கு ஓட்டு கேட்கறது மட்டும் இல்லை, விசிலுக்கு ஓட்டு போடவும் வாய்ப்பு இருக்குது. ஒரே ஒரு வழி இருக்குது, விஜய் பொத்து நாப்புல போய் திமுகவோட கூட்டணி வச்சாப்புலன்னா விஜய்க்கு ஸ்டாலின் ஓட்டு போடுவாரு. இன்னைக்கு தேதிக்கு விஜய்க்கு ரெண்டு சீட்டு உறுதியாக கொடுப்பாங்க. ஒன்று விஜய்க்கு, இன்னொன்று செங்கோட்டையனுக்கு. புஷி ஆனந்துக்கெல்லாம் சீட்டு காட்டாப்புலன்னா பொச்சிலே மிதிச்சு விரட்டி விட்டுருவாங்கன்னு வைங்க. ஆதவர்ஜுனா அருண்ராஜ் எல்லாம் அணிலே விரட்டி விட்டுட்டு தான் அங்கே போ அப்படின்னு வைங்க. ஸோ ரெண்டு பேர்த்துக்கு அங்கே சீட்டு கன்ஃபார்மு. விஜய் ஒரு ஃபேமஸான நடிகர், சூப்பர் ஸ்டாருங்கிறதுனால அவருக்கு ஒரு சீட்டு, கோட்டைக்கு கோபி பக்கம் செல்வாக்கு இருக்கிறதுனால அங்கே ஒரு சீட்டு, ரெண்டு சீட்டு கன்ஃபார்மாக கொடுப்பாங்க. ஸோ விஜய் போய் மயிலாப்பூரில் நின்னாருன்னு வைங்க விசில் சின்னத்தில், அங்கே தான் முதல்வர் ஸ்டாலினுக்கு ஓட்டு இருக்குது. ஸோ திமுக கூட்டணிக்காக விஜய் விசில் சின்னத்தில் மயிலாப்பூரில் நின்னாப்புலனா அப்புறம் ஸ்டாலின் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாப்புல. அப்புறம் வேற யாருக்கு ஓட்டு போடுவாரு? அனில்னாவுக்கு தானே போடுவாரு. என்னடா என்னடா நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க? ஏன்டா அனில் குஞ்சுகளா, என்ன நினைச்சு இந்த அனில் பேசிக்கிட்டு இருக்கிறாரு? உதயசூரியனுக்கு இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதிகளில் விஜயை ஓட்டு கேட்க சொல்லுங்க. விஜயை மயிலாப்பூர்ல நிறுத்தி முதல்வர் ஸ்டாலினை விஜய்க்கு விசில் சின்னத்தில் போட வச்சிடலாம். அதுல எல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தயாரா? அனில்கிட்ட கேட்டு சொல்லுங்க. என்னடா இத்து போன பீத்த கதைகளை பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? விட்டா சீன அதிபர் விஜய்க்கு ஓட்டு போட போறாருன்னு சொல்லுவீங்க போல. சீன அதிபர் ஜி ஜின்பிங்க்கு இந்தியா சிட்டிசன்ஷிப் கேட்டு அப்ளை பண்ணியிருக்கிறாரு. பர்டிகுலரா தமிழ்நாட்டில் தனக்கு ஓட்டுரிமை இருக்கிற மாதிரியான ஒரு ஏற்பாட்டில் தான் அவர் அந்த சிட்டிசன்ஷிப்பையே கேட்டிருக்கிறாருன்னு சொன்னாலும் நீங்க நம்புவீங்க போல. நம்புவீங்க தானே? கடைஞ்செடுத்த கிறுக்கு கூமட்டையானுங்க தானே நீங்க, அப்புறம் நம்பாம. ஆனா இவனுக்கு இப்படி இருக்கிறதுலயும் ஒரு நல்லது இருக்குது. அணிலும் அதன் குஞ்சுகளும் இதுதான் அரசியல்னு நம்பிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் எல்லாருக்கும் நல்லதுங்கிற, ரொம்ப நல்லதுங்கிற. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.